நம்ம இப்போ பார்க்க போகிற டாபிக் முகலாய பேரரசு. முகலாய பேரரசில் வர்ற ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முகலாய பேரரசு 1526ஆம் ஆண்டு பானிபட் போரில் பாபர் டேஸை தோற்கடித்த பின் நிறுவப்பட்டது. பானிபட் போர் யாருக்கு யாருக்கு நடக்கும்னு பார்த்தா இப்ராஹிம் லோடிக்கும் பாபருக்கும் நடக்கும். அதில் வந்து இப்ராஹிம் லோடி தோற்று போயிடுவார். அதுக்கப்புறம் தான் முகலாய பேரரசு நிறுவப்படும். டேஸ் ஆண்டு அவுரங்கசீப்பின் மறைவை தொடர்ந்து முகலாய பேரரசு வீழ்ச்சியடைந்தது. 1707. உஸ்பெக்குகள் துருக்கிய இனக்குழு. ஓகேவா? சபாவி ஈரானை ஆட்சி செய்த அரச வம்சத்தினர். ஷியாங்கிறது முஸ்லீம் பிரிவை ஆதரித்தவர்கள். உதுமானிய துருக்கியர் சன்னி முஸ்லீம் பிரிவைச் சேர்ந்தவர்கள். பாபர் டேஸ் வயதில் தனது தந்தையிடமிருந்து சமர்கண்டை மரபுரிமை சொத்தாக பெற்றார். அப்போ அவருக்கு வந்து 11 வயது. சரியா? சமர்கண்டு வந்து இப்போ உஸ்பெகிஸ்தானில் உள்ள ஒரு நகரம். தற்போது உள்ள உஸ்பெகிஸ்தானில் உள்ள ஒரு நகரம் தான் சமர்கண்ட். பாபர் டேஸ் ஆண்டுகளுக்கு இடையே பேரா, சியால்கோட், லாகூர் ஆகியவற்றின் மீது படையெடுத்து இந்துஸ்தானை கைப்பற்றும் உறுதியான எண்ணத்தை வெளிக்காட்டினார். 1519 டு 1524. பீரங்கியை பயன்படுத்தும் இராணுவ படைப்பிரிவு டேஸ் ஆகும். ஆர்டிலர்டி. பாபருக்கு முன்பாக இந்தியாவில் போர்களில் பீரங்கிகள் பயன்படுத்தவில்லை என்பதற்கான சான்றுகள் இல்லை. பாபர் தான் முதன் முதலாக பீரங்கி படை வந்து பீரங்கி வந்து பயன்படுத்தியிருப்பார். பீரங்கி வந்து நிறைய பேர் சேர்ந்து தான் அதை இயக்க முடியும். இதுக்கு வந்து சான்றுகள் எதுவுமே இல்லை. அதனால் பாபர் தான் முத முதல்ல பீரங்கி வந்து யூஸ் பண்ணுறதுக்காக சொல்கிறாங்க. 1527ஆம் ஆண்டு நடைபெற்ற கான்வா போர் பாபருக்கும் டேஸுக்கும் இடையே நடைபெற்றதுன்னு பார்த்தா ராணா சங்கா. கான்வா போரில் ராணா சங்காவுக்கு உதவியவர்கள் யாருன்னு பார்த்தா ஆப்கன் முஸ்லீம்கள், முகமது லோடி, மேவாட்டின் அரசன் ஹசன்கான் மேவாட்டி. இவ்வளோ வேறு கான்வா போரில் வந்து ராணா சங்காவுக்கு உதவியவர்கள். ஹுமாயூனின் சகோதரரான ஹம்ரான் பொறுப்பு வகித்த பகுதிகள் காபூல், கந்தகார். ஆப்கானியர்களுக்கு எதிராக பாபர் மேற்கொண்ட இறுதிப் போர் சாக்ரா போர். பாபருக்கும் மேதினி ராய்க்கும் இடையே சந்தேரி போர் டேஸ் ஆண்டு நடைபெற்றது. 1528. ஷெர்கான், அதாவது ஷெர்ஷா தான் சொல்கிறாங்க, என்பவரின் தலைமையில் ஆப்கானியரின் அதிகாரம் வளர்ந்து வந்த பகுதிகள் பீகார், உத்தரப்பிரதேசம். தில்லியில் தீன்பானா என்ற புதிய நகரை உருவாக்கியவர் யாருன்னு பார்த்தா ஹுமாயூன். டெல்லியில் வந்து தீன்பானா நகரை உருவாக்கியதுன்னு பார்த்தா ஹுமாயூன். ஒரு ஜாகிர்தாரின் குடும்பத்தில் பிறந்து பரித் என்றழைக்கப்பட்டவர் ஷெர்கான். ஷெர்கான் யாருன்னு தெரியும்ல?
ஷெர்ஷா சூர் தான். வெடிகுண்டு விபத்தின் காரணமாக ஷெர்ஷா உயிரிழந்த ஆண்டு 1545. வெடிகுண்டு விபத்தில் தான் ஷெர்ஷா வந்து உயிரிழந்திருப்பார். அதோட ஆண்டு 1545. விவசாயி சீர்குலைந்தால் அரசன் சீர்குலைவான் என நம்பியவர் ஷெர்ஷா. விவசாயி சீர்குலைந்தால் அரசன் சீர்குலைவான் என நம்பியவர் ஷெர்ஷா. ஷெர்ஷா காலத்தில் அனைத்து சாலைகளிலும் டேஸ் எனப்படும் சத்திரங்கள் அமைக்கப்பட்டு வணிகர்கள் தங்கவும் உணவருந்தவும் வசதிகள் செய்து தரப்பட்டன. சராய். ஷெர்ஷா தன்னுடைய கல்லறை மாடத்தை டேஸ் என்னுமிடத்தில் கட்டினார். சசாராம். அக்பர் ஹெமு இடையே இரண்டாம் பானிபட் போர் எப்போது நடைபெற்றது? 1556 நவம்பர் மாதம். முதல் பானிபட் போர் யாருக்கு யாருக்கு நடக்கும்? பாபருக்கும் இப்ராஹிம் லோடிக்கும் நடக்கும். ஓகேவா? அதில் இப்ராஹிம் லோடி வந்து தோற்று போயிடுவார், பாபர் தான் வின் பண்ணுவார். இரண்டாம் பானிபட் போர் அக்பருக்கும் ஹெமுக்கும் இடையே நடைபெறும். அக்பருடைய படைகள் டேஸ் ஆண்டு கான்டேஷ் பகுதியை கைப்பற்றின. 1591. கன்னோசி போரில் தோற்று தப்பி ஓடிய ஹுமாயூனில் தஞ்சம் புகுந்தவர் பாராசீகம். முகலாய படைகளுக்கும் ராணா பிரதாப் சிக்கிங்களுக்கும் இடையே நடைபெற்ற நேரடி போர் ஹால்டிகாட் போர். ஹால்டிகாட் போர். ஹுமாயூன் என்றால் என்ன? ஹுமாயூன் என்றால் அதிர்ஷ்டசாலி என பொருள். சரியா? ஜஹாங்கீரால் மரண விதிக்கப்பட்ட சீக்கிய குரு யார்னா அர்ஜுன் சிங். ஹால்டிகாட் போர் நடைபெற்ற ஆண்டு 1576. ஹால்டிகாட் போரில் அக்பர் யாரை வெற்றி கொண்டார்னா ராணா பிரதாப். நவீன நாணய முறையின் தந்தை என்று அழைக்கப்படுவர் ஷெர்ஷா சூர். யாருடைய ஆட்சி காலத்தில் அந்தப்புற அரசாங்க காலம் என்றழைக்கப்படுகிறதுனா மாகம் அனாகா. ஜஹாங்கீரின் இயற்பெயர் என்ன? சலீம். ஜஹாங்கீரோட இயற்பெயர் சலீம். கடைசி போரான சாக்ரா போரில் பாபர் டேஸுக்கு எதிராக போரிட்டார். ஆப்கானியர்களுக்கு எதிராக பாபர் வந்து போரிட்டிருப்பார். டேஸ் தனது உயரிய அரசியல் மற்றும் இராணுவ திறமையினால் சௌசா போரில் வெற்றி பெற்றார்னா ஷெர்கான். ஷெர்கான் யாரு? ஷெர்ஷா சூர். அக்பரது நிதி நிர்வாகம் டேஸ் நிர்வாக முறையை பின்பற்றி அமைக்கப்பட்டதுன்னா ஷெர்ஷா முறையை பின்பற்றி தான் அக்பரோட நிதி நிர்வாகம் வந்து நடைபெற்றிருக்கும்.
பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த 14ஆம் லூயி ஆகியோர் சமகாலத்தவர்கள்னா ஷாஜஹானும் பிரான்ஸ் லூயியும். பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த லூயி. டேஸ் தனது ஆட்சியின் போது ஜிசியா வரியை மீண்டும் விதித்தார்னா அவுரங்கசீப். டேஸ் தனது ஆட்சியின் போது ஜிசியா வரியை விதித்தவர் யாருன்னா அவுரங்கசீப். அவர் தான் கடைசி அரசரும் ஆவார். கப்பலின் ஒட்டகம் என சொல்லப்படும் தொழில்நுட்பத்தை உலகத்திலேயே கண்டறியப்பட்ட முதல் அரசர் அக்பர் ஆவார். கப்பலில் ஒட்டகம் என சொல்லப்படும் தொழில்நுட்பத்தை நம்ம உலகத்திலே முத முதல்ல அறிமுகப்படுத்திய அரசர் யாருன்னா அக்பர் தான். பாதுஷா நாமா என்பது டேஸ் வாழ்க்கை வரலாறாகும். ஹுமாயூன் அவரோட வாழ்க்கை வரலாறு தான் பாதுஷா நாமா. முகலாய பேரரசை நிறுவியவர் எல்லாருக்கும் தெரியும், பாபர். தீன்பானா என்னும் புதிய நகரத்தை உருவாக்கியவர் யாரு? ஹுமாயூன். பதேபூர் சிக்ரி என்ற புதிய தலைநகரை உருவாக்கியவர் அக்பர். பதேபூர் சிக்ரி அக்பர். சௌசா போர் நடைபெற்ற ஆண்டு 1539. டேஸ் விவசாயி சீர்குலைந்தால் அரசன் சீர்குலைவான் என்ற கூற்றை நம்பிய அரசர் யாரு? அப்பவுமே பார்த்தோம், ஷெர்ஷா. அக்பரின் பாதுகாவலர் பைராம் கான். அக்பரோட பாதுகாவலர் யாரு? பைராம் கான். பிரான்ஸ் அரசன் 14ஆம் லூயி சமகாலத்து அரசன் ஷாஜகான். ஐனி அக்பரி என்ற நூலை எழுதியவர் அபுல் பசால். ஐனி அக்பரி என்ற நூலை எழுதியவர் அபுல் பாசல். ஜஹாங்கீர் மன்னரின் பாரசீக மனைவியின் இயற்பெயர் அல்லது நூர்ஜஹானின் இயற்பெயர் மெஹருனிஷா. ஓகேவா? கான்வா போர் வந்து 1527, சந்தேரி போர் 1528, சாக்ரா போர் 1529, சௌசா போர் 1539, கன்னோசி போர் 1540, இரண்டாம் பானிபட் போர் 1556. முக்கியமான போர்கள் பார்க்கலாம். முதலாம் பானிபட் போர் 1526, கான்வா போர் 1527, சந்தேரி போர் 1528, சாக்ரா போர் 1529, பாபரின் இறப்பு 1530, சௌசா போர் 1539, கன்னோசி போர் 1540, ஷெர்ஷாவின் இறப்பு 1545, இரண்டாம் பானிபட் போர் 1556. அக்பர் குஜராத்தை கைப்பற்றியது எப்போனா 1573. ஹால்டிகாட் போர் எப்போனா 1576. அக்பரின் இறப்பு எப்போனா 1605. அவுரங்கசீப்பின் இறப்பு 1707.
நட்பின் வெற்றி சேனல் சார்பாக நீங்களும் வெற்றி பெற எங்களுடைய வாழ்த்துக்கள். நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.